krishnagiri: கூட்டுறவு இ-சேவை மையம் கடந்த ஆறு மாதமாக மூடி இருப்பதை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளரும் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனைக் குழு உறுப்பினருமான டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை எதிரே கூட்டுறவுத்துறை மூலம் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை இ-சேவை மையம் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டு மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. திடீரென கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை இ-சேவை மையம் எந்த முன் அறிவிப்பும் இன்றி மூடி பூட்டு போட்டு செயல்பாட்டுக்கு இல்லாமல் இருந்துள்ளது. இது சம்பந்தமாக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகனுக்கு புகார் மனு வந்தது. சந்திரமோகன் உடனடியாக நேரடியாக சென்று தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை இ-சேவை மையத்தை பார்வையிட்டார். அப்போது பெரிய அளவில் பூட்டு போட்டு மூடி இருந்ததை பார்வையிட்டார். அக்கம் பக்கம் விசாரிக்கும் போது அமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்ட இ-சேவை மையம் ஏதோ ஒரு காரணத்தால் மூடிவிட்டதாகவும் செயல்பாட்டுக்கு இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த இ-சேவை மையத்தால் கிருஷ்ணகிரி, புதுப்பேட்டை, பாப்பாரப்பட்டி, பூந்தோட்டம், காந்தி ரோடு போன்ற பகுதிகளில் இருந்தும் காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி, பர்கூர் போன்ற பொதுமக்களும் இந்த தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை மூலமாக நியாய விலை கடை, ரேஷன் கடை, ஆதார் அட்டை, பான் கார்டு போன்றவற்றால் விண்ணப்பம் அளிப்பதும், பெயர் நீத்தல், சேர்த்தல், முகவரி மாற்றம் போன்ற குறைகளை இ-சேவை மூலம் பலனடைந்தனர்.
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை இ சேவை மையம், இந்த மையத்தை மாண்புமிகு தமிழக அமைச்சர் வந்து இது திறந்து வச்சாரு. நல்லா போயிட்டு இருந்தது. கடந்த ஆறு மாதம் ஓடிட்டாராம். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இ சேவை மையம் இது பாருங்க, கூட்டுறவுத்துறை மூலமாக அமைக்கப்பட்டது. இந்த கூட்டுறவுத்துறை துறை மூலமாக அமைக்கப்பட்ட இந்த இ சேவை மையம், கூட்டுறவு மக்கள் சேவை மையம் ஆறு மாசமா இது வந்து மூடி கிடப்புல போட்டிருக்காங்க. இது என்ன பண்ணுன, ஏற்கனவே இங்க பணிபுரிந்த அந்த நபர் ஓடிட்டாரு. இல்ல, கூட்டுறவுத்துறையில நிறைய பணியாளர்கள் இருக்கிறாங்க. அந்த கூட்டுறவுத்துறை பணியாளர்கள் யாரா ஒருத்தரை இங்க பணி நியமனம் செய்து இந்த இ சேவை மையத்தை வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு கூட்டுறவுத்துறை வந்து செஞ்சிருக்கணும். அதை செய்யாம இதை கிடப்புல போட்டு உள்ள பாருங்க பூட்டிட்டாங்க. பெரிய திண்டுக்கல் பூட்டு, பெரிய பூட்டு பூட்டிட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா துணியெல்லாம் காய போடுறாங்க, உள்ள சுத்தம் இல்ல. இப்படியாக இந்த இ சேவை மையத்தை தொடங்கிட நான் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை அவர்களையும் மரியாதைக்குரிய கூட்டுறவுத்துறை மரியாதைக்குரிய பொது மேலாளர் முருகன் அவர்களையும் நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.